வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணி காத்திருந்த ஒரு சூப்பரான காரை டாடா மோட்டார்ஸ் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. CURVV இவி கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்திருக்கு. முதல் கட்டமாக எலக்ட்ரிக் வேரியன்ட் மாடலை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஐசி இன்ஜின் மாடல் செப்டம்பர் மாதம் விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டாட்டாவில் ஆல்ரெடியே விற்பனையில் இருக்கக்கூடிய நெக்ஸான், டியாகோ, பஞ்ச், டிகார் இந்த ஈவிக்களை தொடர்ந்து இப்போ கர்வும் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து இணைஞ்சிருக்கு. காம்பாக்ட் எக்ஸ்யூவி செக்மெண்ட்டில் இந்த கார் வந்து டாடா மோட்டார்ஸில் அட்லஸ் பிளாட்ஃபார்மில் தயாரான முதல் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸானுக்கும் இப்போ அடுத்ததாக டாட்டாலே வந்து ஹரியரில் ஈவி வந்து வரப்போகுது. அப்போ நெக்ஸானுக்கும் ஹரியருக்கும் இன்டர்மீடியட்டாக இந்த கர்வ் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லீக்கான எல்இடி ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. டிஆர்எலும் ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. ரியரில் கனெக்டட் டெயில் லைட் வந்து வருது, அதுவும் ஸ்லீக்காக தான் வந்து வருது. ஃப்ரண்ட்டில் க்ளோஸ்டு கிரில் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லோப்பிங் ரூஃப் ரயில் வருது. ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான டிசைனில் பதினெட்டு இன்ச்சு அலாய் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் வருது. வீல் ஆர்ச் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா மற்றும் ரூஃப் மவுண்டட் ஸ்பாய்லர் இது இதெல்லாம் வந்து காருக்கு வந்து அக்ரஸிவான ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு லுக்கை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. கலர் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சு கலர் ஆப்ஷன்ஸில் இந்த கார் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே வந்து சிங்கிள் டோன் கலர்ஸ் தான், டிவல் டோன் கலர்ஸ் எதுவுமே வந்து கொடுக்கல. அதில் white, red, empowered oxide, pure grey, virtual sunrise அப்படின்னு அஞ்சு கலர் ஆப்ஷன்ஸில் வந்திருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு மூணு கலர் ஆப்ஷன் ஆல்ரெடி நெக்ஸானில் நம்ம வந்து பார்த்தது தான். இந்த காருக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கிறது கிரே கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஒரு செட்டப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அஞ்சு வேரியண்ட்டில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பேஸ் மாடல் எடுக்கிறோன்னா நமக்கு வந்து ஸ்டாண்டர்டான பேட்டரி பேக் தான் வந்து வரும். லாங் ரேஞ்ச் பேட்டரி பேக் வேணும், எல்லா ஃபீச்சர்ஸும் வேணும்னா நம்ம வந்து டாப் மாடல் தான் வந்து போகணும். பூட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் ஐநூறு லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி தொண்ணூறு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லக்ஸரியான ஃபீல் வர மாதிரி தான் இன்டீரியர் வந்து கொடுத்துருக்காங்க. டியூவல் டோனில் டேஷ்போர்டு வந்து வருது. Voice assisted panoramic sunroof with mood லைட்டிங்கோடு வந்து வருது. டச் அண்ட் டாகல் டைப்பில் கிளைமேட் கண்ட்ரோல் பேனல் வந்து வருது. நாலு ஸ்போக் ஸ்டேரிங் வீல் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் ஃப்ளோட்டிங் டைப்பில் cinematic touch screen infotainment system வந்து வருது. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டிஜிட்டல் டிரைவர்ஸ் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து வருது. அதேமாதிரி டிரைவர் மற்றும் கோ டிரைவர் இவங்களுடைய சீட்ஸை நம்ம வந்து ஒரு ஆறு ஸ்டெப்பில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. மூணு ரைடிங் மோட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. எக்கோ, சிட்டி மற்றும் ஸ்போர்ட் ஸ்போர்ட் மோட். அதே மாதிரி multi dial full view navigation feature வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு ஏர்பேக் இருக்குது, எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் இருக்குது, முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, ஆல் வீல்லையும் டிஸ்க் பிரேக் வருது, டிரைவர் டோஸ் ஆஃப் அலர்ட் வந்து இருக்குது, ஹில் அசன் டெசன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க, பார்க்கிங் சென்சார்ஸ் வருது, ஃப்ரண்ட்டில் ஃபாக் லேம்ப்ஸ் வந்து வருது. அதேமாதிரி அடாஸும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அடாஸ்லேயே வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்கதா டாடா மோட்டார்ஸ் வந்து சொல்கிறாங்க. இப்போ அடாஸ் கீழே என்னென்னலாம் வரும்னா adaptive cruise control, lane departure warning, lane keep assist, forward collision warning, automatic emergency braking, traffic sign recognition, blind spot detection, இந்த ஃபீச்சர்ஸ்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ்டு வெஹிக்கிள் அலர்ட் சிஸ்டமும் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சு கிலோவாட் மற்றும் ஐம்பத்தஞ்சு கிலோவாட் ரெண்டு பேட்டரி பேக்கில் வந்து வருது. மோட்டார் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் மோட்டார் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபத்தி மூணு கிலோவாட் பீக் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஜீரோலேருந்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீடை வெறும் எட்டு புள்ளி ஆறு செகண்ட்ஸில் வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இதில் நாற்பத்தஞ்சு கிலோவாட் பேட்டரி பேக் செலக்ட் பண்ணோன்னா ஐநூற்றி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து அராய் சொல்கிற ரேஞ்சு. ரியல் டைமில் இதை விட கொஞ்சம் கம்மியாகும். அதேமாதிரி ஐம்பத்தஞ்சு கிலோவாட் பேட்டரி பேக் எடுத்தோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து போகும், அரா ரேஞ்ச் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதேமாதிரி பேட்டரி பேக்ஸை பொறுத்த வரைக்கும் நியூ ஜென்ரேஷன் பேட்டரி பேக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதனால வந்து அல்ட்ரா ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷன் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம டிசி சார்ஜிங்கில் போட்டோன்னா பதினஞ்சு நிமிஷத்துலேயே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு சார்ஜ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ப்ரைஸ் பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டோன்னா பேஸ் மாடல் பதினேழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டாப் மாடல்னு எடுத்தோன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய எம்ஜி இசட்எஸ், பிஒய்டி அட்டோ த்ரீ இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக கர்வ் கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.